இப்போ பாதி பேர் எனக்கு எதிராக பேசுறான், இன்னொரு 5 வருஷத்துல நம்மளாம் இங்க தமிழன் இருப்பானான்னு தெரியாது அப்படின்னு. நான் சொன்னேன், சத்தியமா இருக்க மாட்டீங்கடான்னு. அதுக்கு ஒருத்தன் கேட்டான், மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் இத்தனை இந்திக்காரங்க வந்தானுங்க அப்படின்னு. நான் தான் கேட்டேன், இந்திக்காரன் வர ஆரம்பிச்சது எப்போ தெரியுமாடான்னு. முதல் முதல்ல சட்டசபை வளாகம்னு கட்டினார் தெரியுமா கலைஞர். அந்த பில்டிங்கை கட்டுறதுக்கே கொண்டு வந்து இந்திக்காரனை இறக்கின முதல் ஆளே அவர் தான். இதை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் முகாவை. அப்ப என்னத்தை புடிங்கிட்டு இருந்தானுங்கன்னு தெரியல. ஆனா இப்ப கேட்டா எல்லாரையும் மோடி அமுச்சு விடுறாராம். ஆமா, டெய்லி கொண்டு வந்து ட்ரெயின்ல அவர் தான் இறக்கி விட்டு போறாரு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல. இவனுங்க பார்த்தானுங்க. அறிவுன்றதே கிடையாது இவனுங்களுக்கு. இன்னைக்கு காங்கிரஸ்காரன் போய் மம்தா காலில் உழறான் ஒரு சீட்டுக்கு, கேவலமா இல்ல? அவன் உழற நிலைமை வந்திருக்கு இன்னைக்கு. இங்க திமுக கிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான் 10 சீட்டுக்கும் 5 சீட்டுக்கும். இந்த CAA வந்து எதிர்க்கிறது எத்தனை மாநிலம் தமிழ்நாடு இந்தியாவுல? 2 மாநிலம். ஒன்னு தமிழ்நாடு, இன்னொன்னு வெஸ்ட் பெங்கால். இந்தியா கூட்டணி எதுக்கு எடுத்தாலும் பெட்டி வாங்கிட்டு நாக்க தொங்க போடுற இந்த கூட்டணி என்ன சொல்லுது, முஸ்லீம்களுக்கும் கொடுன்னு. முஸ்லீம்களை ஒண்டி ஏன் ஒதுக்குறீங்கன்ட்டு. நான் என்ன கேட்கறேன், அவங்க நாடு ஆப்கானிஸ்தான், அவங்க அங்க பாதிக்கப்படாதவங்க, அவங்க இங்க எதுக்கு வரணும், எதுக்கு நாங்க குடியுரிமை கொடுக்கணும்? அங்கேருந்து வர முஸ்லீம்களுக்கு கொடுக்க முடியாது, டைரக்டாவே சொல்றோம். இவன் என்ன சொல்றது, இவன் யாரு கொடுக்கறதுக்கு? வேணா இவன் பொறுப்பேற்றுக்கிறானா? ஏதாவது சம்பவம் நடந்தா அதுக்கு நான் தூக்கு போக தயாருன்னு இவங்க பொறுப்பேற்றுப்பாங்களா? மோடி அங்க போனாரா அதனால இந்தியா தோத்துருச்சான். இன்னொருத்தன் சொல்றான், ஆஸ்திரேலியாவுக்கு மோடியே விட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு. அட பைத்தியக்கார நாய்களை, உங்களை மாதிரி பைத்தியக்காரன் இந்த மாதிரி பைத்தியக்காரனுக்கு இருக்கிற வரைக்கும் இங்க இருக்கிற அரசியல்வாதி கொண்டாட்டமா தான் இருக்கும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சாமானியரை பார்க்கிறோம். அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க திடீர்னு ஒரு நாள் எல்லா சோசியல் மீடியாலையும் பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. ஒருத்தர் வந்து நீட்டை பத்தி பயங்கரமா பேசினாங்க. ஒரு சாதாரண ஒரு ரோட்டோரமா இருந்து நைட்டு 11 மணிக்கு மேல பேசின அந்த வீடியோ மிகப்பெரிய அளவில் சமூக வலைத்தளங்கள்ல, குறிப்பாக பல்வேறு யூடியூப் சேனல்கள்ல அது வைரல் ஆச்சு. அதே மாதிரி சேட்டலைட் சேனல், இந்த பாலிமர் மாதிரியான இதுல கூட வைரல் ஆச்சு. அவர் வேற யாரும் இல்லை, neet நாராயணன் அவருக்கு பேரு நாராயணன். நீட்டை பத்தி அவர் பேசுனதுனால neet நாராயணன்கிற பேருக்கு அவர் வந்துட்டாரு. இப்ப நம்ம அவரை தான் சந்திக்க போறோம். நாரதர் மீடியா நேயர்களுக்கு முதல் முறையாக அவரை அறிமுகப்படுத்தி வைப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க ஐயா, வணக்கம்.
வணக்கம் ஐயா. இப்போ நீங்க பேச போறது வந்து முக்கியமான விஷயம் சொல்லுங்க.
சொல்லுங்க ஐயா.
இப்போ நீங்க நீட்டு நாராயணன் neet நாராயணன் அந்த சப்ஜெக்டை ஏற்கனவே நான் பேசிட்டேன்.
சரி,
இப்போ நான் சொன்னதும் வந்து உண்மையான இது கருத்து. இது வந்து எல்லா மக்களுக்கும் என்னை பற்றி நல்லாவே தெரியும். இப்போ நீங்கள் சொல்ல போகிற கேட்க போகிற கேள்வி வந்து, அதாவது வந்து மக்களை வந்து நல்லா புரிந்துணர்வு இருக்கிற மாதிரி நீங்கள் கேள்வி கேளுங்க.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா. அதாவது நீட்டை பத்தி நம்ம ரெண்டாவது பேசுவோம். ஏன்னா நீங்க neet நாராயணன் எவ்வளவு வேணாலும் உங்ககிட்ட நீட்டை பத்தி பேசலாம். அதுக்கு முன்னாடி இப்போ CAA அதை பத்தி இன்னைக்கு இப்போ முதல்ல நம்ம கேட்கலான்னு நான் நினைக்கிறேங்க ஐயா.
மத்திய அரசாங்கம் நிறைவேற்றியிருக்காங்க நேற்றுக்கு.
எஸ், மத்திய அரசாங்கம் வந்து நிறைவேற்றிருக்காங்க, மோடி அரசாங்கம் நிறைவேற்றிருக்கு. அதை பத்தி CAA, அதாவது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதை பத்தி உங்க கருத்து என்ன, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
It's good policy.
CAA is a good. அதோட உள்ள என்ன இருக்குன்றது தெரியாம தான் இன்னைக்கு CAA எதிர்த்து பல முட்டா பயலுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி,
புரியுதுங்களா? அந்த முட்டா பயலுகளுக்கு சில விளக்கத்தை இந்த CAAலேருந்து சொல்றேன். இந்த CAAவோட கான்டாக்ட் என்ன, முதல்ல கான்செப்ட் என்ன? ஆப்கானிஸ்தான்லேருந்து போர் நடந்த போது அங்கேருந்து பாதிக்கப்பட்டு வெளியேறின கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் இவங்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுக்கறது தான் இந்த CAAவோட முதல் கான்செப்ட்.
நிச்சயமா.
ஆப்கானிஸ்தான் இதுல இருந்து பத்த போர் இதுல இருந்து. இப்போ ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு? இந்த CAA வந்து எதிர்க்கிறது எத்தனை மாநிலம் இந்தியாவில்? ரெண்டே மாநிலம். ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று வெஸ்ட் பெங்கால். மம்தா புலின்னு நினைப்பு அந்த அம்மாவுக்கு, அது பூனை என்னை பொறுத்த வரைக்கும்.
சரி.
இவங்க ரெண்டு பேர் தான் எதிர்க்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? முதல்ல CAA பற்றி மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது அங்கேருந்து பாதிக்கப்பட்ட அந்த ஆப்கானிஸ்தான் போர்ல பாதிக்கப்பட்டு வர கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் இவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறது தான் இந்த CAAவோட நோக்கம். ஆனா இங்க இருக்கிற இந்த இந்தியா கூட்டணி எதுக்கு எடுத்தாலும் பெட்டி வாங்கிட்டு நாக்க தொங்க போடுற இந்த கூட்டணி என்ன சொல்லுது? முஸ்லீம்களுக்கும் கொடுன்னு, முஸ்லீம்களை ஒண்டி ஏன் ஒதுக்குறீங்கன்ட்டு. நான் என்ன கேட்கிறேன், அவங்க நாடு ஆப்கானிஸ்தான், அவங்க அங்க பாதிக்கப்படாதவங்க, அவங்க இங்க எதுக்கு வரணும், எதுக்கு நாங்க குடியுரிமை கொடுக்கணும்? இங்க இருந்து முதலமைச்சர் அவர்கள் போய் உடனே பாகிஸ்தான்ல குடியுரிமை வாங்கிட்டு வரா? தொல் அவர்கள் வாங்கிட்டு வரா? தொல் திருமாவளவன் அவர்கள் நம்மளுக்கு உடனே அங்க குடியுரிமை கொடுத்துருவானா? கேட்கிறேன். இந்தியா என்ன சத்திரமா? இங்க இருக்கிற முஸ்லீம்ங்க ஒன்றும் அவங்க தொந்தரவு பண்ணலையே. முஸ்லீம்களை ஒதுக்குறாங்கன்னா இங்க இருக்கிற முஸ்லீம்களை நாடு கடத்த போறாங்கன்னு அர்த்தமா? இங்கேயே நீ பிறந்து வளர்த்தியா இங்கே இரு, உனக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது. அங்கேருந்து நீங்க வராதுன்னு தானே சொல்றேன், நாங்க கொடுக்க முடியாது.
இப்போ அரசாங்கத்துல இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இது எல்லாமே இந்தியாவுடைய நிலப்பரப்புல தொடர்பு உள்ள நாடு.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாம் முஸ்லீம் நாடுகள். அங்க மத காரணங்கள்னால அச்சுறுத்தப்பட்டு, நசுக்கப்பட்டு, துரத்தி அடிக்கப்பட்டு இங்க இந்தியாவுக்குள்ள அகதியாய் வந்தவங்களுக்கு நாங்க இந்த இதை கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ
2014க்கு முன்னாடி 14 டிசம்பர் 31 வரைக்கும் வந்தவங்களுக்கு நாங்க இந்த குடியுரிமை கொடுக்குறோம்னு சொல்றாங்க.
ஆ ஆ
இதுல இங்க உள்ள முஸ்லிம்களுக்கு என்னங்க பாதிப்பு வரப்போகுது?
இதுலதான் பிரச்சனைகள் அதிகமா இருக்கு. அவங்களோட கான்செப்ட் வேற. இப்ப மற்ற மதத்துக்காரங்க வந்தாங்கன்னா அவங்களுடைய பர்சன்டேஜ் வந்து இங்க அதிகமாயிடும். இப்ப இவங்களுடைய பர்சன்டேஜை உயர்த்திக்கிறதுக்காக அங்க இருக்கிறவங்களை கொண்டு வந்து இங்க வச்சுக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க.
அதாவது ரோஹிங்கியா முஸ்லிம்கள் வந்து இந்தியாவுக்குள்ள நிறைய இருக்காங்கன்னு சொல்றாங்க. நிறைய பேர் அங்கிருந்து சட்டத்துக்கு புறமா அங்க உள்ள வந்து இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, அது மட்டும் கிடையாது, இது நாட்டோட தேசிய, நீங்க அப்படி பார்க்காம தேசிய பாதுகாப்புன்னு கூட நீங்க பார்க்கலாம்.
நிச்சயமா
ஏன்னா வந்து வரவன் நல்லவனா கெட்டவனான்னு யாருக்கும் தெரியாது.
நிச்சயமா.
கோயம்புத்தூர்ல நடந்த மாதிரி இங்க இந்தியாவில் நடந்ததுன்னா யார் பொறுப்பேறுது?
ஒன்றும் இல்லாத ஒன்றும் செய்யாத போதே, எந்த பிரச்சனையும் காஷ்மீர்ல இல்லாத போதே மோடி எந்த திட்டு திட்டானுங்க அவனுங்க பிரதமரை.
ஆமா,
இன்னும் நடந்ததுன்னா கேட்கவே வேண்டாம், தலைகீழ நிப்பானுங்க. அப்பேற்பட்ட பயிடு கவனுங்க. புரியுறதுங்களா? இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியில காஷ்மீர், ஜம்மு அண்ட் காஷ்மீர் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இன்னைக்கு மோடி வந்ததுக்கு அப்புறம் இந்த 9 வருஷம்
காங்கிரஸ் ஆட்சியின் போது வந்து பிரதமர்
ஒரு சின்ன குண்டு வெடிப்பு கூட கிடையாது.
இல்ல, காங்கிரஸ் ஆட்சியில வந்து பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து காஷ்மீருக்கு போக முடியாத சூழ்நிலையில இருந்துச்சு. இப்ப பிரதமர்
அவர் போக முடியாத சூழ்நிலை இல்லாம இல்ல, அவர் போயிருப்பாரு. அவரை வந்து சரியா காங்கிரஸ் பயன்படுத்தல, அவரை ஒரு பொம்மையாட்டம் உட்கார வச்சிருந்தாங்க.
வச்சுட்டாங்க. அதனால அங்க பயங்கரவாதம் அங்க தலை தூக்கியது, போக முடியல.
புரியுறதுங்களா? உண்மையிலேயே சொல்றேன், நீங்க தப்பா நினைக்காதீங்க. அன்னைக்கு ஒழுங்கா மன்மோகன் சிங்க 11 வருஷம் ஒழுங்கா அவருடைய திறமையை பார்த்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண விட்டுருந்தால் இன்னைக்கு bjpக்கு வேலை கிடையாது.
கண்டிப்பா.
யானை தன் தலையிலேயே மண்ணவாரி போட்ட கதையா காங்கிரஸ் மண்ணவாரி போட்டுக்கிச்சு. ஒரு காலத்துல காங்கிரஸ் கிட்ட போய் கூட்டணிக்கு வரேன் கூட்டணிக்கு வரேன் கட்சிற காலம் போய் இன்னைக்கு காங்கிரஸ்காரன் போய் மம்தா காலில் உழறான் ஒரு சீட்டுக்கு. கேவலமா இல்ல? அவன் உழற நிலைமை வந்திருக்கு இன்னைக்கு. இங்க திமுக கிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான் 10 சீட்டுக்கும் 5 சீட்டுக்கும்.
சரி.
அதுல பார்த்தா சந்தேகமா இருக்கு, திமுக மத்திய கட்சியா இல்ல மேல உள்ள கட்சியா இல்ல காங்கிரஸ் ஆன்னு. மாநிலத்துல இருக்கிறது காங்கிரஸா இல்ல திமுகவான்னு தெரியல. அந்த அளவு காங்கிரஸோட பேர் இங்க போயிடுச்சு. என்ன காரணம்? அதை வழி நடத்துறதுக்கு சரியான ஆள் இல்லை. திமுக நம்ப அன்னைக்கு வந்து இந்திரா காந்தி பீரியட்ல இருந்து ராகுல் காந்தி பீரியட்ல இருந்து யாருமே வந்து திமுகவை நம்பல. ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சாலும் வைப்பாங்களே தவிர திமுக கூட கூட்டணி வைக்க மாட்டாங்க. ஆனா சோனியா காந்திக்கும் எதுவும் தெரியாது, இந்த ராகுல் காந்திக்கும் எதுவும் தெரியாது. இன்னும் பார்த்தா ராகுல் காந்தி ஒரு குழந்தைன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன பேசுறான் என்ன பேச மாட்டான்னு தெரியல. கிரிக்கெட்ல இந்தியா ஃபைனல்ல தோத்ததுக்கு மோடி போனதுனால தான் இந்தியா தோத்துருச்சுன்ட்டாரு. சிரிக்கிறான் அவன் அவன் உலக நாட்டில். அந்த பிச்சில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தா எல்லாரும் யாராக இருந்தாலும் தோத்துருவாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். டாஸ் நம்மளுக்கு எதிராக வந்துருச்சு, அதனால இந்தியா வின் பண்ண முடியல. அது எல்லாரும் சொன்ன கருத்து தான். மோடி அங்கே போனாரா அதனால இந்தியா தோத்துருச்சான். இன்னொருத்தன் சொல்றான் ஆஸ்திரேலியாவுக்கு மோடியே விட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு. அட பைத்தியக்காரன் நாய்களை, உங்களை மாதிரி பைத்தியக்காரன் இந்த மாதிரி பைத்தியக்காரனுக்கு இருக்கிற வரைக்கும் இங்கே இருக்கிற அரசியல்வாதி கொண்டாட்டமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அதனால இந்த CAA வந்து நாங்கள் அங்கேருந்து பாதிக்கப்பட்ட வரவங்களுக்கு தான் நாங்கள் குடியுரிமை கொடுப்போம். அங்கேருந்து வர முஸ்லீம்களுக்கு கொடுக்க முடியாது. டைரக்டாகவே சொல்கிறோம். இவன் என்ன சொல்றது, இவன் யாரு கொடுக்கறதுக்கு? வேணா இவன் பொறுப்பேற்றுக்கிறானா? ஏதாவது சம்பவம் நடந்தால் அதுக்கு நான் தூக்கு போக தயாருன்னு இவங்க பொறுப்பேற்றுப்பாங்களா?
இப்போ இதுல இன்னொரு சின்ன விஷயமா இருக்குங்க. அதாவது வந்து பங்களாதேஷ்ல இருந்து சட்டத்துக்கு புறம்பா நிறைய பேர் வந்து மேற்கு வங்காளத்துல மாநிலத்துல வந்து இப்ப குடியிருந்துட்டு இருக்காங்க.
ஆமா,
அவங்களெல்லாம் இங்கே இந்திய குடியுரிமை பெற்றவங்க மாதிரி எல்லாம் ஆதார் கார்டையும் வச்சு ஓட்டு உரிமை ஓட்டஸ் இதுலையும் கார்டையும் கையில வச்சுட்டு.
அதைத்தான் நான் சொன்னேன். அதைத்தான் ஐயா நான் சொன்னேன். இந்த CAA எதிர்க்கிற ரெண்டு மாநிலம், ஒன்று தமிழ்நாடு, இன்னும் பங்களாதேஷ். யாரு? மம்தா பானர்ஜி. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அங்கேருந்து வந்தவங்க தான் அவளுக்கு ஓட்டு போடுறாங்க எல்லாம். அந்த ஓட்டு அவளை விட்டு போயிடக்கூடாது. இப்போ அவளோட கான்செப்டை தான். அதனால தான் அந்த அம்மா CAA இவனோட சேர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கு. மற்ற எந்த மாநிலமும் எதிர்க்கல. கேரளாவோ கர்நாடகாவோ ஆந்திராவோ எவனும் எதிர்க்கல. இவங்க ரெண்டு பேர் தான் எதிர்க்கிறாங்க. ஏன்னா இங்கேயும் அங்கேயும் தான் அதிகமாக இருக்காங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்த கொரோனா காலகட்டத்துல வந்து தப்லிக் ஜமாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து டெல்லியில அவங்க மூலமா தான் கொரோனா பரவுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஆமா நிறைய இதை பரப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு பெரிய இதாச்சு.
ஆமாம், மீட்டிங்லாம் போட்டு அவங்க போயிட்டு வந்ததுனால. ஆமாம்,
அதை தொடர்ந்து பல்வேறு மாநிலங்கள்ல வந்து தேடுதல் வேட்டைகள்லாம் நிறைய நடந்துச்சு. அதுல தமிழகத்துல சென்னையில தாம்பரத்திலேயே பங்களாதேசி எந்த நாட்டுக்காரனே தெரியாது, அவங்கெல்லாம் அங்க பதுங்கி இருந்தாங்க.
ஆ ஆமாம்,
பல ஜமாத்துக்கள் அதுக்கு வந்து உடந்தையா இருந்து அவங்கள வச்சுக்கிட்டாங்க கூட.
உடனே. ஆமாம்,
அவன் வந்து நம்ம நாட்டுக்காரன் கிடையாது, சட்டத்துக்கு புறம்பா அங்க தங்கியிருக்காங்க கூடிய இது இல்லை. ஆனா பிடிச்ச பிறகு கூட அவனை கோர்ட்ல கொண்டு இது பண்ணும்போது அவனுக்கு வக்கீல்ல இருந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி ஜவாஹர்லா இவங்க எல்லாம் பண்ணாங்க.
ஆ
ஆனா இது மாதிரி தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர் இருக்காங்க, கோயம்புத்தூர்ல எவ்வளவு முஸ்லீம்கள் வந்து பங்களாதேஷ்காரன் ரோஹிங்கியாக்காரங்க எல்லாம் இருக்கானே நமக்கு தெரியாது.
சரி,
இங்க வேலை செய்யறதுல எத்தனை எல்லாரும் வட இந்தியாக்காரன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் பீகாரில இருந்து வந்தவன், அசாம்ல இருந்து வந்தவன், மேற்கு வங்காளத்துல வந்தவன் நம்பிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
கிடையாது.
ஆனா இங்க வேலை பார்க்குற
எல்லாருமே வந்து அந்த ஆப்கானிஸ்தான் இதுல இருந்து வந்தவங்க தான். அந்த பக்கத்துல இதுல இருந்து வந்தவங்க தான்.
ஆமா ரோஹிங்கியா, ஆமா பர்மால இருந்து வந்தவன், இல்லைன்னா பங்களாதேஷ்ல இருந்து வந்தவனா இருக்கான்.
புரியுதுங்களா? இப்ப கிண்டியில பாத்தீங்கன்னா அந்த இரும்பு கம்பெனிகள்லாம் இருக்கு பாத்தீங்களா? அதுல முக்கால்வாசி உழைச்சவன் பூரா நம்ம தமிழன் தான். யாரு?
ம்
நம்ம தமிழன் தான் உழைச்சிட்டு இருந்தான். இன்னைக்கு அங்க ஒரு தமிழனையாவது உள்ள வேலைக்கு பாருங்க, இல்ல. சாயந்தரம் அங்க அவனுங்க பண்ற அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நீங்க சொல்றீங்கல்ல, அந்த முஸ்லிம்ஸை கண்டுபிடிக்கிறது ஈஸி. அவன் எப்போதுமே தலையில வந்து அந்த தார்ப்பா இதுவை வந்து இப்படி நீட்டா கட்டாம வரவே மாட்டான் வெளியில.
அது சரி.
எப்படி தர்பான் இதுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா?
ம்
அவன் வந்து இப்போ இந்த முஸ்லிம்ஸ் மாதிரி இருக்க மாட்டான். அவன் பின்னாடி வந்து அந்த இதுவை கட்டாம அவன் வரவே மாட்டான். அதுலயும் அவனுடைய முகத்தை இதுவை வச்சே நீங்க தெரிஞ்சுக்கலாம், பேச்சுல இருந்து.
சரி, இன்னொரு இது இருக்கு, அதாவது குடியுரிமை திருத்த சட்டம். இந்த சட்டத்துல வந்து சட்டத்தின் மூலமாக என்ன பண்ணலாம், கவர்மெண்ட் இப்போ கொடுத்திருக்க அந்த சட்டத்தின்படியே ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த நாடுகள்ல இருந்து இந்து, கிறிஸ்டின், அப்புறம் வந்து சீக்கியர்கள், சைனர்கள், புத்தர்கள், இன்னும் ஒன்று ரெண்டு பேர் இல்லை, இந்த மத சிறுபான்மையினர்.
ம்
அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க மதத்தினால ரொம்ப சிறுபான்மையினர், பாதிக்கப்பட்டவங்க, துரத்தி அடிக்கப்பட்டவங்க.
ஆமா ஆமா ஆமா
அவங்களுக்கு இந்த சட்டத்தின் வாயிலாக இந்தியாவில் குடியுரிமை கிடைக்கும்.
ஆ அவ்வளோதான்.
அவ்வளவுதானே, அவ்வளவுதான் அது செய்யும்.
ஆமா,
இங்க இருக்கக்கூடிய யாரையும் வெளிநாட்டுக்கு துரத்த போறது இல்லை.
துரத்த போறது இல்லை.
இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் இங்கதான் இருப்பாங்க, இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் இங்கதான் இருக்க போறாங்க.
இங்க இருக்கிற முஸ்லீமை போறதுக்கு கவர்மெண்ட்டுக்கே ரைட்ஸ் கிடையாதுங்க போன்னு சொல்றதுக்கு.
இந்த சட்டத்துல அந்த மாதிரி எதுவுமே இல்லையே.
இல்ல
அப்புறம் எதுக்கு இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களை வந்து தூண்டி விட்டு போராட வச்சாங்க?
ஏங்க, இங்கதான் வந்து இங்க அரசியல்வாதி எது சொன்னாலும் கேட்கறதுக்குன்னு தான் இங்க முட்டா கும்பல் இருக்குங்க ஒண்ணு. அதை தான் நான் ஆரம்பத்திலே சொல்லலையா? இமயமலையை கொண்டு வந்து நான் தமிழ்நாட்டுக்குள்ள வைப்பேன்னு சொன்னாலும் 10 பேர் தலைவா வாழ்க்கைன்னு தட்டுவான். புரியுறதுங்களா? அப்பேற்பட்ட முட்டாளுகள்லாம் இங்க இருக்கானுங்க. அவன் போடுற எலும்பு துண்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு அவன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு அலையறதுக்கிட்டு அப்பேற்பட்டவன் தான் இதெல்லாம் நினைப்பான். சிந்திக்கிறவன் இதை சரின்னு தான் சொல்லுவான். ஆனா இப்ப பாதி பேர் சிந்திக்கிறான் தெரியுமா உங்களுக்கு?
சரி, உண்மைதான்.
இப்ப பாதி பேர் எனக்கு எதிராக பேசுறான், இன்னொரு 5 வருஷத்துல நம்மளாம் இங்க தமிழன் இருப்பானான்னு தெரியாது அப்படின்னு. நான் சொன்னேன், சத்தியமா இருக்க மாட்டீங்கடான்னு. எப்படி?
ம்.
அதுக்கு ஒருத்தன் கேட்டான், மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் இத்தனை இந்திக்காரங்க வந்தானுங்க அப்படின்னா. நான் தான் கேட்டேன், இந்திக்காரன் வர ஆரம்பிச்சது எப்போன்னு தெரியுமாடான்னு. முதல் முதல்ல சட்டசபை வளாகம்னு கட்டினார் தெரியுமா கலைஞர்? அந்த பில்டிங்கை கட்டுறதுக்கே கொண்டு வந்து இந்திக்காரனை இறக்கின முதல் ஆளே அவர் தான். இதை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் முகாவை. ரெண்டாவது எப்ப நடந்தது தெரியுமா? காங்கிரஸ் பீரியட்ல லாலு பிரசாத் யாதவ் ரயில்வே மினிஸ்டரா இருக்கும் பொழுது அந்த ஸ்டேட்ல இருக்கிறவனை பூரா டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டை கொடுத்து வெறும் 50,000 1 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு டைரக்டா கொண்டு வந்து ரயில்வே பூரா இறக்கணுமா ரெண்டாவது ஆள் அவன். அப்போ கலைஞர் பேசாம இருந்துட்டாரு. காங்கிரஸ் பீரியட்ல லாலு பிரசாத் யாதவ் ரயில்வே இதுல உள்ள நுழையும் போது வாயை மூடிட்டு இருந்தானுங்க. அப்ப என்னத்தை புடுங்கிட்டு இருந்தானுங்கன்னு தெரியல. ஆனா இப்ப கேட்டா எல்லாரையும் மோடி அமுச்சு விடுறாராம். ஆமா, டெய்லி கொண்டு வந்து ட்ரெயின்ல அவர் தான் இறக்கி விட்டு போறாரு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல. இவனுங்க பார்த்தானுங்க. அறிவுன்றதே கிடையாது இவனுங்களுக்கு. புரியுதுங்களா? இவனுங்களுக்கு வந்து அந்த சிந்திக்கிற தன்மை இருந்திருந்தா என்னைக்கா தமிழை வந்து எதிர்த்து இவனுங்களை கேள்வி கேட்டிருப்பான், இவனுங்க அடங்கி போயிருப்பானுங்க. இவனுங்களுக்கு அந்த சிந்திக்கிற தன்மை கிடையாது. இவனுங்களுக்கு தேவை என்ன? கோட்ரு, ஒரு பிரியாணி, ஒரு 2000 ரூபா பணம். இப்போ சாதாரணமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா, டீ குடிக்கிற கடையில டீ குடிச்சான்னு வச்சுக்கோங்களேன், 7 மணிக்கு போய் அந்த டீ கடைக்காரன் சொல்றான், என்னையா கூட்டம் இல்லைன்னா என்ன பூசியா கேட்குற எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா 7 மணிக்கு எவன் டீ குடிக்க வரான்? 6 மணி ஆனாலும் பெரிய டீ கடைக்கு ஓடிடுறான். நான் வீட்டுக்கு கடையை பூட்டிட்டு 6:30க்கெல்லாம் ஓடிடுறேன் அப்படிங்கிறான். பாவையா 11 12 மணிக்கு கூட டீ நல்லா ஓடும். இப்போ 6 மணி ஆனால் டீ கடையை மூடிடுறான். பாண்டிச்சேரியை விட மோசமாக போயிடுச்சு இப்போ.
ம்.
இப்போ இதில் எனக்கு வந்த நியூஸ் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிராந்தி இதில் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து மூளையை வந்து மழுக வைக்கிறதுக்குன்னே ஒரு கெமிக்கல் கலக்கிறாங்களாம். இப்போ அவனுடைய சிந்தனை வந்து வேற எதுலேயும் போகாத மாதிரி. இது எனக்கு ரீசெண்டாக கிடைச்ச நியூஸ். ஆனால் யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், அதில் வேலை பார்க்குற ஒரு ஆளே சொல்லியிருக்கு எனக்கு.
அது வந்து ரொம்பவும் பவர்ஃபுல் கெமிக்கலாம். அது வெளிநாட்டுலேருந்து வர வச்சிருக்காங்களாம்.
சிந்திக்கவே கூடாது.
அந்த ஒரு சிந்தனை தவிர அவனுக்கு வேற எதுவும் இருக்கக்கூடாது.
அது சரி.
தொடர்ந்து 2 மாசம் குடிச்சான்னா அவன் முடிஞ்சது.
சரி, இப்போ இதுல இன்னொரு கேள்வி.
அதனால இங்க இருக்கிற முஸ்லீம்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது.
ம், கிடையாது.
புரியுறதுங்களா? இங்க நீ பிறந்தியா, நீ இங்கேயே இரு, உன்னை யாரும் தொந்தரவு பண்ண போறது இல்லை. அதே மாதிரி உன்னை நாட்டை விட்டு இருங்க, நாட்டை விட்டு வெளியில போன்னு சொல்றதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கும் உரிமை இல்லை, கோர்ட்டும் அதை ஒத்துக்காது.
இல்லை
புரியுதுங்களா?
இப்போ இந்த சட்டத்தின் இதுல என்னது, யாருக்கு குடியுரிமை கொடுக்கலாங்கிற இல்லை. அதுவும் இந்தந்த நாட்டுகள்ல இருந்து இங்க வந்து அவங்க வந்து இந்த நாட்டுல இருந்து இந்த மாதிரி வந்திருக்கோம், நான் கிறிஸ்தவன் பாகிஸ்தான்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னா அவனுக்கு இது இங்க குடியுரிமை கொடுக்க போறாங்க, அவ்வளவுதான்.
குடியுரிமை உண்டு,
மற்றபடி இங்க இருக்கக்கூடிய ஆளெல்லாம் நீ இந்துவா நீ கிறிஸ்டினான்னு கேட்க போறதே கிடையாது.
கேட்க போறதே கிடையாது,
அந்த நாட்டுக்காரனா இருந்தா மட்டும் அவனுக்கு குடியுரிமை அவன் அப்ளை பண்ணுனான்னா அவனுக்கு வந்து கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
அந்த சட்டத்தின்படி வச்சு கொடுப்பாங்க.
என்ன ஏதுன்ட்டு என்கொயரி வச்சுட்டு அங்க வந்து செக் பண்ணிட்டு அவனுக்கு கொடுக்க போறாங்க.
இதுல மு க ஸ்டாலினுக்கு என்ன பிரச்சனை? அவர் ஏன் இதை எதிர்த்து போராடுறாரு? இது ஒரு மத பாகுபாடு அப்படிங்கிறாரு. இதுல என்ன பாகுபாடுன்னு நீங்க பாக்குறீங்க?
பாகுபாடுன்னு கிடையாது. இப்ப அவருக்கு வந்து முக்கால்வாசி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது அவங்க தான். புரியுறதுங்களா? இங்க அவங்களுக்கும் குடியுரிமை வாங்கி கொடுத்து ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்திட்டு அவருக்கு திமுக ஓட்டு அதிகமாயிடுங்க.
அதாவது பங்களாதேஷ் இந்த ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கெல்லாம் இங்க பதுங்கி போய் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கெல்லாம் கொடுக்கணும், அதே இதை இங்கேயும் கொண்டு சேர்க்கணும்னு நினைக்கிறார்
அந்த கான்செப்ட். இப்ப மம்தா எப்படி பண்ணிட்டு இருக்க, அதை இங்க கொண்டு வந்து சேஃப்டி பண்ணணும் அப்படிங்கிறதான் இவரோட ஐடியா.
இவருடைய அஜெண்டா. அப்ப நான் தமிழ்நாட்டுல பல்வேறு மசூதிகள்ல வந்து வெளிநாட்டுல சார்ந்த முஸ்லிம்கள் சட்டத்துக்கு புறம்பா பதுங்கி இருக்காங்க. ஏன்னா அந்த இதுல அப்படித்தான் மாட்டிச்சுது. கொரோனா காலத்துல வந்து தாம்பரத்திலே சிக்கினாங்க.
தாம்பரத்தை மட்டும் இல்லை, இப்பயும் ஒரு இடத்துல இருக்காங்க. அது யாருன்னு என்னன்னு தெரியல.
அப்ப அங்கிருந்து இங்க அதாவது பங்களாதேஷ்ல இருந்து சட்டத்துக்கு புறம்பா
சோழிங்கநல்லூர் போற வழியில பக்கத்துல அன்னைக்கு நான் நடந்து வரும்போது பார்த்தேன், பஸ்ஸுக்கு எதிர வரும்போது ஒரு தனி காடாட்டம் இருக்கு. அந்த இடத்துல உள்ள தோப்பா என்னன்னு தெரியல, உள்ள ஒரு பில்டிங் இருக்கு. அதுல ஃபுல்லா அந்த பசங்க தான் இருக்காங்க, முஸ்லீம் பசங்க.
எல்லாம் பங்களாதேஷ் எல்லாம் ரோஹிங்கியா முஸ்லீம் தான்.
அது என்ன இதுன்னு தெரியாது. ஆனா வெளியில வர்றதுக்கு அவங்களுக்கு வழி கூட இல்லை. சேரும் தண்ணியுமா தான் இருக்கு. அந்த பள்ளம் நோண்டிட்டு இருக்காங்க. அதை தாண்டி தான் டட்டா போட்டு தான் வெளியில வராங்க.
ஐயா, இப்போ வந்து இதுல இன்னொரு முக்கியமான கேள்வி, அதை இறுதி கேள்வியை கூட வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வந்து தவறு, இதை வந்து தமிழக அரசு நடைமுறைப்படுத்த கூடாது அப்படின்னு சொல்லி நடிகர் விஜய், அதாவது தமிழக வெட்டி கழகம்,
ம் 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 வெற்றி கழகம். ஆ ஆ
வெட்டி கழகமா வெட்டி கழகமா, அந்த கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அறிக்கை விட்டிருக்காரு.
ஆ
இதை எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு வந்து இதோட சட்டத்திட்டங்கள் என்னன்னு தெரியாது. புரியுதுங்களா? இதுல உள்ள என்ன இருக்கு என்ன ஏதுன்னு போய் பார்த்தா அவர் அப்படி பேசியிருக்க மாட்டார். தெரியாதனால தான் அவர் அப்படி அறிக்கை விட்டுருப்பாரு தவிர தெரிஞ்சுக்கிட்டு அறிக்கை விட்டுருக்க மாட்டார்.
அதாவது நீங்க சொல்லு.
உண்மையான விவரம் தெரிஞ்சவன் இதுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவான்.
கண்டிப்பா.
விவரம் தெரியாதவன் தான் இதை எதிர்ப்பான். புரியுதுங்களா? அவர் வந்து இன்னும் அதில் வந்து CAA உள்ள என்னென்ன இருக்குன்றதை அவர் வந்து தகவல் உரிமை சட்டத்தில் போய் வாங்கி பார்த்தா அவருக்கு தெரியும். அப்போ நீங்களே வேணா பாருங்க, நிச்சயமா இதுக்கு மோடியோட ஆக்ஷனுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்னு. ஏன்னா அவருக்கு வந்து ஐடியா கொடுக்கறதுக்கு ஒரு எக்ஸ் எம்எல்ஏ இருக்கார், புஸ்ஸி ஆனந்த், பாண்டிச்சேரி புஸ்ஸி தொகுதியில் முன்னாள் எம்எல்ஏ. அவர் தான் இப்போ அவருக்கு எல்லாமே. புரியுதுங்களா? அதனால அவர் வந்து CAA எதிர்க்கிறாரு, இதை எதிர்க்கிறாருன்னா வந்து ஒரு குழந்தை ஏதோ நம்மளை எட்டி உதைக்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிட்டு போகணும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியலுக்கு குழந்தை. அதனால வந்து அந்த குழந்தை சொல்றதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது. இப்போ ஃபுல்லாக தெரிஞ்சதுன்னா அந்த குழந்தை பெரிய குழந்தையா இருந்தால் ஃபுல்லாக எடுத்து சொல்லி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். அது அந்த குழந்தைய ஒரு நாள் தெரிஞ்சுக்கும், அப்போது மாற்றி பேசுவார், அப்போ தெரியும் உங்களுக்கு. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் அப்பேற்பட்ட ஆள் கிடையாது. அவருக்கு வந்து எதுவும் தெல்ல தெரியும். இப்போ சூர்யா கூட பார்த்தீங்கன்னா நீட்டை எதிர்த்து பேசினார். ஆனால் அது என்னன்னு தெரியல, நடுவில் அப்படியே நிறுத்திட்டார். நான் ஃபுல்லாக விளக்கத்தை கொடுத்ததை பார்த்துட்டாரா என்னன்னு தெரியல. புரியுதுங்களா? நீட்டை பற்றியே பேசுறது கிடையாது இப்போ சூர்யா. அந்த மாதிரி அந்த அவங்க நடிகர் ஃபீல்டில் இருக்காங்க. இதோட இது என்ன ஏதுன்னு பேப்பர் படிக்க கூட அவங்களுக்கு பாவம் நேரம் இருக்காது. அவங்க இதில் வந்து அவர் விஜய் ஏதோ மற்றவங்க கண்முடித்தனமா எவனோ ஒருத்தன் சொல்றான்றதுக்காக எதிர்த்துக்கலாம், இல்லை இவனுங்க எதிர்க்கலான்றதுக்காக நம்மளும் வந்து எதிர்ப்போன்ட்டு இவர் எதிர்த்துருக்கலாம். அதனால தான் நான் சொன்னேன் அவர் வந்து பிறந்த குழந்தைன்னு. இன்னும் உள்ள என்ன இருக்குன்றது அவர் ஆணி வேற போய் பார்க்கலாம், ஆழமாக போனால் தான் தெரியும் அதில் என்னென்ன இருக்குன்னு. அப்படி அவர் ஆழமாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாருன்னா நிச்சயமாக இதை ஆதரிப்பார் அவர். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நிச்சயம் நிச்சயமாங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.